வணக்கம், எஸ்கேவி இலவமஞ்சி மெத்தை கம்பெனியிலிருந்து நான் உங்கள் சேட்டுக்குமாருங்க. இன்னைக்கு நீங்க பார்த்துட்டு இருக்கிறது வந்து என்னன்னா லக்ஸுரி டைப்பான இலவமஞ்சி மெத்தை. எட்டு இன்ச்சு திக்னஸ், பத்து இன்ச்சு திக்னஸ், ஒயிட்டில் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலு ரெசார்ட்ல எல்லாம் இருக்கக்கூடிய மெத்தை மாதிரியே நாம் வந்து இலவமஞ்சியில் தயார் பண்ணி கொடுக்குறோம். இந்த பெட்டோட விலை வந்து பார்த்தோம்னா கிங் சைஸ் வந்து இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். இது கூட என்னென்ன வருது அப்படின்னா, இது வந்து பார்த்தோம்னா ரொம்ப யூனிக்காக தயார் பண்ணக்கூடிய ஒரு மெட்டீரியலுங்க. சுத்தமான இலவமஞ்சி, சுத்தமான ஒயிட் காட்டன் கிளாத்து, எந்த கெமிக்கல் கண்டென்ட்டும் கிடையாதுங்க. இந்த பெட்டு கூட இங்கே பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு தலகாணி வந்துருங்க. அடுத்ததா இந்த பெட்டோட ப்ரொஜெக்டர் எல்லாமே வந்துடும், கவரு, அடுத்தது விரிப்பு, இது எல்லாமே இந்த மாதிரி ஒயிட்லேயே வந்துருங்க. இதுக்கு போக அடுத்ததை பார்த்தோம்னா இங்கே பாருங்க, நூற்றி பத்துக்கு நூற்றி பத்து இன்ச்சில் எவ்வளோ பெரிய குல்ட்டு பாருங்க, குல்ட்டு பாருங்க, எவ்வளோ பெரிய குல்ட்டு. இந்த குல்ட்டு வந்துருங்க. இது எல்லாமே சேர்ந்து தான் இருபத்தி ஐயாயிரம் ரூபாங்க. குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் வரவே வராது. எல்லாமே இலவமஞ்சி அஞ்சு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியில் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறேங்க. இதுக்கு அடுத்ததை பார்த்தோம்னா நம்ம கம்பெனியில் என்னென்ன மெத்தை நாம் தயார் பண்ணுறோம், என்னென்ன ரேட்டில் தயார் பண்ணுறோங்கிறத வாங்க வீடியோவில் போய் பார்ப்போம். இதுக்கு அடுத்ததை பார்த்தோம்னா நம்மளது வந்து ஸ்டார்டிங் மாடலுங்க. மூணுக்கு ஆறுகள் சிங்கிள் காட் பெட்டு, ஒரு ஆள் படுக்கக்கூடிய பெட்டுங்க. ஒரு மெத்தை, ஒரு தலகாணி, மெத்தை கவர், தலகாணி கவர் எல்லாம் வந்துருங்க. ஐயாயிரத்தி ஐநூறுரூவா மட்டுங்க. இதுக்கு அடுத்ததாக டபுள் காட்டு பெட்டுங்க, எட்டாயிரத்தி ஐநூறுரூவாங்க. ஒரு மெத்தை, ரெண்டு தலகாணி, மெத்தை கவர், தலகாணி கவர் எல்லாம் வந்துருங்க. குவாலிட்டி காம்ப்ரஸ் காம்ப்ரமைஸே வராதுங்க. இதுக்கு அடுத்ததாக குயின் சைஸுங்க. இது வந்து பதினோராயிரத்தி ஐநூறுரூவாங்க. ஒரு மெத்தை, மூணு தலகாணி, பெட் கவரு, பில்லோ கவரு இன்க்ளூடிங்காக வந்துருங்க. இதுக்கு அடுத்ததாக கிங் சைஸுங்க. இங்கே பாருங்க எவ்வளோ யூனிக்காக இருக்குன்னு பாருங்க. கலர்ஸு எல்லாமே பாம்பே டையிங் மில்லுங்க, ஆஸ்பியர் காட்டன் கிளாத்துங்க, எஸ்கேவி நேச்சுரல் பெட்ஸ் கிளாத்துங்க. குவாலிட்டியில் ஒரு பர்சன்ட் கூட காம்ப்ரமைஸ் வராது. நாங்களே சொந்தமாக தறியிலிருந்து நூலு நூலை வந்து ப்ராசஸ் பண்ணி பஞ்சு வாங்கி அதிலிருந்து வரக்கூடியது எந்த கெமிக்கலுமே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு குவாலிட்டியை நம்ம தயார் பண்ணியிருப்போம். இது வந்து பார்த்தோம்னா பதிமூணாயிரத்தி எட்நூறுவாங்க. ஒரு பெட்டு, நாலு தலகாணிங்க, கவர் செட்டு, பில்லோ கவர் வந்துருங்க. இதுக்கு அடுத்ததை பார்த்தோம்னா rolling bed, pillow, pillow cover, bed cover, bed spread எது வேணாலும் நம்ம கம்பெனியில் வாங்கிக்கலாம். இங்கே பாருங்க, இது பூரா நம்மளோட ஸ்டாக்குங்க. கிளாத் வந்து பார்த்தோம்னா wholesale மார்க்கெட்டில் மொத்தமாக பர்ச்சேஸ் பண்ணிடுவோம். அதனால தான் இந்த ரேட்டு கம்மியாக குவாலிட்டியாகவும் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். எல்லா மாடல் டிசைனும் நம்மகிட்ட இருக்குங்க. இதுக்கு இதுக்கு அடுத்ததை பார்த்தோம்னா உங்களுக்கு லாட்டாக எவ்வளோ ப்ராசஸிங் வேணும் அப்படின்னாலும் நாம் வந்து ப்ராசஸ் பண்ணி கொடுத்துருவோங்க.
இது இதுக்கு அடுத்த மாடலாக பார்த்தோம்னா ரோலிங் பெட்டுங்க. இங்கே பாருங்க, ரெண்டரைக்கு ஆறு ரோலிங் பெட்டு ஆயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு ஒரு தலானியோட கொடுக்குறோம். மூணுக்கு ஆறு ரோலிங் பெட்டு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். நாலுக்கு ஆறு ரெண்டாயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம். இது பாருங்க, இங்க பாருங்க, கஸ்டமைஸ்டு சைஸ்ல ஒரு அடி உயரத்துல இங்க பாருங்க, ஒரு அடி எவ்வளோ ஹைட்டு பாருங்க, டபுள் லேயர்ல எவ்வளோ இது கம்பீரமா நின்றுட்டு இருக்குங்க பாருங்க. ஒரு அடி உயரத்துல முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு தாங்க மக்களை நாங்கள் தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். குவாலிட்டி காம்ப்ரமைஸ் வரவே வராது. இதுக்கு வந்து ரெண்டு கவர் செட்டு, ரெண்டு விரிப்பு செட்டு, நாலு ஃபில்லோ வந்துருங்க. இதோட பெரிய பெட்டு பாருங்க, நீங்க வந்து பார்த்துருக்கவே மாட்டீங்க. எல்லாம் இலவமஞ்சி பெட்டுன்னா எல்லாம் சொல்லுவாங்க. இங்க பாருங்க, மலை மாதிரி எவ்வளோ உயரத்துல நின்றுட்டு இருக்கு பாருங்க. நீங்களே நினைக்கலாம், என்னப்பா அது இவ்வளோ பெட்டு இவ்வளோ சைஸ்ல இருக்கா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இதை விட நீங்க எவ்வளோ சைஸ் இருபது அடி உயரம் கேட்குறீங்களா, கண்டிப்பா தயார் பண்ணி கொடுப்போம். பெட் அப்படியே கம்பீரமா நிற்கும். ஏன்னா நாம சுத்தமான இலவமஞ்சி original Bombay dyeing aspire cotton cloth போடுறோங்க. இது வந்து ஒரு கஸ்டமர் பத்து அடி லென்த்தில் கேட்டிருந்தாரு, ஏழு அடி அகலத்தில் கேட்டிருந்தாரு, தயார் பண்ணி கொடுத்துருக்குறோங்க. இதோட விலை வந்து பார்த்தோம்னாங்க மக்களே, இவ்வளோ பெருசு நாங்கள் போட்டிருக்கிறோம். ஆனால் மக்களாகிய உங்ககிட்ட வந்து நான் வாங்குறது எட்டு இன்ச்சு திக்னஸ் முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு தாங்க மக்களே நாம இதை வந்து தயார் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் வரவே வராது. உங்களுக்கு நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஸ்டாக்கு காமிச்சோம், நாம் எப்படி பஞ்சு போடணுங்கிறதும் அந்த மார்டேஜில் காமிச்சிருக்கோம். உங்களுக்கு மெத்தை தலகாணி தேவை என்றால் இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கேஷ் ஆன் டெலிவரியில் உங்கள் வீடு தேடி வந்துருங்க. நன்றிங்க மக்களே, வாழ்க வளமுடன்.